மக்கள் தான்
Sir sir mic sound sound கேட்குது சார்.
முருகருக்கு பால் குடம் எடுத்து
கொஞ்சம் நிமிஷம் இருக்கு சார்.
ஒரு ஒரு மூணு நிமிஷம்.
ஆ,
பத்தாம் பத்தாண்டு காலமாக எங்கள் குளத்தூரில் எங்கள் கிராம தேவதையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் முருகரை வந்துச்சு, சிறுவாபுரி பா பாலசுப்ரமணியனை வந்துச்சுட்டு அலகு போட்டு சுமார் ஒரு முந்நூறு பேர் அலகு போட்டு இங்கே நாலு மாட வீதி ஊர்வலம் வந்து இங்கேருந்து சிறுவாபுரி பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு தங்கியிருந்து காலையில் செல்லியம்மன் கோயிலுக்கு அங்கே கிராம தேவி இருக்காங்க, அவங்க அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கேருந்து சிறுவாபுரிக்கு போய் சாமியை பார்த்துட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு வருவோம். பால் குடம் எடுத்துன்னு போய் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பால் குடம் எடுத்துட்டு அன்னதானம் பண்ணிட்டு வருவோம்.
இன்னைக்கு எத்தனை பேர் சார் அலகு குத்துனாங்க?
இன்னைக்கா இன்னைக்கு முந்நூறு பேர்கிட்ட முந்நூறு பேர்கிட்ட
தேர் இழுத்த எத்தனை பேர்? எத்தனை பேர் தேர் இழுத்துருக்காங்க?
தேர் தேர் நான் நாலு பேர்
தேர் நாலு, அதெல்லாம் இளநீர்.
இளநீர், காவடி, கூட்டு எல்லாமே போட்டு எல்லாமே செய்கிறாங்க.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
இது பத்தாவது ஆண்டு தான் பண்ணுறோம். பத்தாவது வருஷம் பத்து வருஷம் ஆகும்.
பத்தாவது.
இங்கே அன்னதானம் ஒரு மூவாயிரம் பேருக்கு ரெடி பண்ணி அன்னதானம் போட்டு அங்கேயும் அன்னதானம் போடுவோம். சிறுவாபுரிலேயும் அன்னதானம்.
உங்கள் பெயர் என்ன, பொறுப்பில் இருக்கீங்க?
நான் பேரெல்லாம் ஒன்றும்
முருகர் பக்தியெல்லாம் செஞ்சுட்டு
இல்லை, கோயிலில் நிர்வாகம் கேட்குறேன்.
முருகர் தான் கோயில் நிர்வாகி. எங்கள் ஊராளுங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
குளத்தூரே ஊரே சேர்ந்து எல்லாம் சேர்ந்து நம்ம வேலுன்றவர் தான்.
கொளத்தூரே எல்லாம் எடுத்து செய்கிறாங்க. ஆமாம், எங்கள் ஊராளுங்க எல்லாரும் எடுத்து செய்கிறாங்க. ஒரு இதால்.
முன்னின்று பண்றவர் வேலுன்றவர்.
அது கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சு ஊரே எல்லாம் வீட்டு வீட்டுக்கு மாலை போட ஆரம்பிச்சாங்க.
இது ரொம்ப கம்மியா இருந்தது.
முதல்ல யாரும் போட்டாங்க.
அப்படியே மைக் எனக்கு.
வீட்டு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர் மூணு பேர் மாலை போட்டு காவடி எடுக்க ஆரம்பிச்சாங்க.
பார்த்தீங்கன்னா படிப்படியாக அதிகரிச்சு.
ஏன்னா எல்லாரும் அச்சப்படுதான் முதல்ல. இப்போ இப்போ ரெண்டு மூணு வருஷமா எதிர்பார்க்க ஊரே திருவிழா ஆகி போச்சு. இப்போ எப்படி அம்மன் கோயில் திருவிழா கூட அந்த மாதிரி ஊரே திருவிழாவா முருகருக்கு திருவிழா
மேலும் மேலும்
இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா அதிகரிக்கும், சிறப்பாக முருகனுக்கு.
இந்த ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப thanks.
ஆ.
தம்பி நீ வரவே இல்லை.